அடடா, இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சே. வெறும் சாப்பிட்ற தட்டும் வெறும் தோசைக்கல்லும் மட்டும் உங்கள் வீட்டில் இருந்தால் உடனடியாக இந்த சூப்பரான கேக் செஞ்சிடலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா டீ கடையிலெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு கேக்கு தாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேக்குன்னா அவன் இருந்தால் தான் செய்ய முடியும், முட்டை வந்து பிடிக்காது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனால் நம்ம முட்டையே இல்லாமல் மைக்ரோ அவனே இல்லாமல் ரொம்ப சூப்பராக வெறும் தோசைக்கல்லை வச்சு இப்படி ஒரு சாஃப்டான டீ கடை கேக்கு தான் நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ரவா வச்சு நம்ம செய்கிறதுனால ரொம்பவே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட முட்டை இல்லாததுனால ரொம்ப ரொம்ப எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு அரை கப்பு வந்து தயிரும் அரை கப்பு வந்து சன்ஃப்ளவர் ஆயிலும் சேர்த்துக்கலாம். அதாவது எந்த கப்பில் நீங்கள் ரவா எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் அரை அரை கப் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்வீட்டுக்காக அரை கப்பு சர்க்கரையை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா மிக்சியில் அரைச்சி போடும் போது பார்த்தீங்கன்னா சீக்கிரமே மிக்ஸ் ஆகும், அதே டைம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் அரைச்சி இதில் சேர்த்துட்டேன் அரை கப் சர்க்கரை. இப்போ உங்கள்கிட்ட இந்த மாதிரி விஸ்க் இருந்தாலும் சரி கரண்டியாக இருந்தாலும் சரி வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கணுங்க 5 நிமிஷம். கேக் பீட்டர் இருக்கவங்க நல்லா பீட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம மிக்சி ஜாரில் எடுத்துட்டு ஒரு கப் ரவா, அதாவது ரொம்ப பொடிசான ரவானா அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு கொஞ்சம் பெரிய ரவாவாக இருக்கிறதுனால மிக்சியில் லைட்டாக அரைச்சிடுறேன். 3 ஏலக்காய் போட்டுக்கலாம். நான் இதில் வெண்ணிலா எசன்ஸ் எதுவுமே சேர்க்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா அரை கப்பு பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். கடைசியாக தான் நம்ம ரவா சேர்க்கணும். ரவா சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்து பஃபியாக வந்து ஒரு க்ரீமியாக வரும். இப்போ கடைசியாக ஃபைனலாக நம்ம ரவாவை வந்து மிக்சியில் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு கப் அளவு சேர்த்துக்கலாம். நீங்கள் எல்லாமே நான் சொல்கிற கரெக்டான அளவில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கேக் வந்து பர்ஃபெக்டாக வரும். அதே டைம் சாஃப்டாக நல்லா பஞ்சு பஞ்சுன்னு வருங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி ஒரு 20 நிமிஷம் அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தோம்னா நல்லா வந்து ஊறி இருக்குங்க கேக் வந்து. அப்போ தான் வந்து சாஃப்டாக இருக்குன்றதுனால தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். ஸோ இப்போ எடுத்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பேக்கிங் பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கேக் வந்து ஒரு சாஃப்ட்னஸ்க்காக தான். இது போடாட்டுமே வந்து உங்களுக்கு கேக் வந்து ரொம்ப சூப்பராக தாங்க வரும். பட் இது சேர்த்திங்கன்னா இன்னுமே ரொம்ப சாஃப்டாக வந்து கேக் வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ சாதாரண சாப்பிட்ற தட்டு மட்டும் இருந்தால் போதுங்க. இதில் ஆயில் இருந்தால் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் பட்டர் இருக்குது ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஊற்றி வச்சிடலாம். நீங்கள் கேக் பாத்திரம் தேவையில்லை, மைக்ரோ அவன் தேவை கிடையாது, முட்டை தேவை கிடையாது, மைதா மாவு கோதுமை மாவு எதுவுமே இல்லாமல் ஒரு சூப்பரான ரவா கேக்கு தான் அதுவும் இப்போ செய்ய போகிறோம். அது வந்து டீ கடையில் விற்கிற அதே ஸ்டைலில் செய்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உலர் திராட்சை வந்து நான் வந்து சீட்லெஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து மேலே டெக்கரேஷனுக்காக பண்ணியிருக்கேன். நீங்கள் நட்ஸ் கூட வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம சூப்பரான கேக் வந்து தோசைக்கல்லை வச்சு அசத்திடலாம் வாங்க. தோசைக்கல்ல ஒரு ரிங் மட்டும் தாங்க வச்சுருக்கேன், வேறு எதுவுமே கிடையாது. தட்டில் வந்து வைக்க போகிறோம். இப்போ சாப்பிட்ற தட்டை வச்சு அப்படியே மூடி மட்டும் தாங்க வச்சுருக்கேன். வச்சுட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில், அதாவது மீடியமுக்கு கொஞ்சம் வந்து கம்மியாக வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 20 நிமிஷத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு உங்களுக்கு கேக் வந்து சூப்பராக சாஃப்டாக வந்து பஃபியாக வந்து குக் ஆகிடும். இது நார்மலாக நீங்கள் இட்லி பானையாக இருக்கட்டும் குக்கராக இருக்கட்டும் எதில் வச்சிங்கனாலும் உங்களுக்கு டைமிங் கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும். ஆனால் தோசைக்கல்ல தட்டில் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு கேக் வந்து செம்ம சூப்பராக ரெடி ஆயிருங்க. ஸோ நான் இப்போ வெந்துருச்சான்னு எடுத்து பார்க்குறேன். ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா எனக்கு 15 மினிட்ஸ்லேயே ரொம்ப கேக் வந்து சூப்பராக குக் ஆகிடுச்சு.
லைட்டாக வந்து ஒரு நைஃபை வச்சு நம்ம குத்தி பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வருது. நீங்கள் விறகடுப்பில் கூட செஞ்சு அசத்திடலாங்க இந்த கேக்கை. யார் வேணாலும் எப்படி வேணாலும் தோசைக்கல் இருக்காதவங்களே கிடையாதுன்னு சொல்லலாம். எல்லார் வீடுங்களையும் தோசைக்கல்லும் சாப்பிட்ற தட்டும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி ஒரு சூப்பராக வந்து பிளண்டரும் இல்லாமல் எதுவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி ரவா கேக்கை செஞ்சு அசத்தி உங்கள் பசங்கள்லேருந்து ஃபேமிலி வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்டு அசத்துங்க. ஸோ டீ கடையில் சாப்பிட்ற அதே கேக்கை நம்ம வீட்டில் வந்து இவ்வளோ சூப்பராக வந்து சாப்பிட்ற தட்டில் செய்ய முடியுமான்னு ஆச்சரியமாக தாங்க இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்பவே சூப்பராக நல்லா ப்ரௌனிஷாக நல்லா கலர்ஃபுல்லாக வந்ததுங்க. இதுக்கு சுட சுட டீ ஈவினிங் டைமில் இந்த மழை காலத்தில் டீயோட நான் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு கேக் செஞ்சு கொடுத்தேன். ஸோ ரொம்பவே ஈஸியாக இந்த கேக் வந்து எல்லாராலையுமே செய்ய முடியுங்க. நீங்களும் உடனடியாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த சூப்பரான ஃபேண்டாஸ்டிக்கான டீ கடை கேக் வந்து உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை இன்னைக்கு இப்போவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.